அறந்தாங்கியில் தேசிய வாக்காளர் தின விழாவினை முன்னிட்டு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியில் பதினைந்தாவது தேசிய வாக்காளர் தின பேரணி நடைபெற்றது. புதுக்கோட்டை மாவட்டம் நூற்றி எண்பத்தி மூன்று அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட அறந்தாங்கி தாலுகாவில் பதினைந்தாவது தேசிய வாக்காளர் விழிப்புணர்வு பேரணி அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதியின் வாக்காளர் பதிவு அலுவலரும் வருவாய் கோட்டாட்சியருமான சிவக்குமார் தலைமையில் உதவி வாக்காளர் பதிவு அலுவலர் மற்றும் அறந்தாங்கி வட்டாட்சியர் திருநாவுக்கரசு முன்னிலையில் நடைபெற்றது. அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் தொடங்கிய இந்த பேரணி பெரிய கடைவீதி, எம்ஜிஆர் சிலை, தினசரி சந்தை, தாலுகா ஆபீஸ் ரோடு, காந்தி பூங்கா சாலை, பேருந்து நிலையம் வழியாக அறந்தாங்கி வட்டாட்சியர் அலுவலகத்தில் நிறைவுற்றது. இப்பேரணியில் தனி வட்டாட்சியர்கள், அறந்தாங்கி வட்டார வளர்ச்சி அலுவலர், மண்டல துணை வட்டாட்சியர்கள், தேர்தல் துணை வட்டாட்சியர்கள், அலுவலக பணியாளர்கள், வருவாய் ஆய்வாளர்கள், கிராம நிர்வாக அலுவலர்கள், கிராம உதவியாளர்கள், வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள், வாக்குச்சாவடி மேற்பார்வை அலுவலர்கள், அரசு தொழில்நுட்ப கல்லூரி மாணவ மாணவிகள், மகளிர் சுய உதவிக்குழு பெண்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். அறந்தாங்கி காவல் ஆய்வாளர் மற்றும் காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் உடனிருந்தனர். நிகழ்ச்சியின் நிறைவாக பள்ளி மாணவர்களுக்கு நடைபெற்ற கட்டுரை போட்டி, பேச்சுப் போட்டி, ஓவியப் போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கி பாராட்டி சிறப்பிக்கப்பட்டது.
வருவாய் கோட்டாட்சியர் தலைமையில் மிக பிரம்மாண்டமான முறையில் வாக்காளர்களுக்கான விழிப்புணர்வு பேரணி வருகை தந்து கொண்டிருக்கிறது. வாக்காளர்களுக்கான விழிப்புணர்வு பேரணி இதோ மரியாதைக்குரிய வருவாய் கோட்டாட்சியர் அவர்கள் தலைமையில் மரியாதைக்குரிய அறந்தாங்கி வட்டாட்சியர் அவர்கள், துணை வட்டாட்சியர் அவர்கள், கிராம நிர்வாக அலுவலர்கள், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள், நகராட்சி ஆணையர்கள், கிராம நிர்வாக அலுவலர்கள், கிராம உதவியாளர்கள், அரசு பாலிடெக்னிக் மாணவ மாணவிகள், மகளிர் சுய உதவிக் குழுக்கள், பத்திரிகையாளர்கள், காவல்துறை நண்பர்கள், இவர்களோடு தேர்தல் நடத்தக்கூடிய அலுவலக பெருமக்கள் இதோ வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். உங்கள் வயசு பொண்ணுக்கு வயசு பதினெட்டு, பதினெட்டு வயசு.